முக்கிய செய்தி, தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் வழங்குவது தொடர்பாக ஜூலை மாதம் நல்ல செய்தி வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேமுதிக தலைமையை தொடர்பு கொண்ட அதிமுக மூத்த தலைவர்கள் பொறுமையாக இருக்க அறிவுறுத்தியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தருகிறோம் என அதிமுக தேமுதிக கடந்த ஆண்டு மார்ச் இருபதாம் தேதி போடப்பட்ட ஒப்பந்தத்தில் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டு வந்த சூழ்நிலையில் பொறுமையாக இருக்குமாறு அதிமுக அறிவுறுத்தியதாக தற்பொழுது தேமுதிக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ராஜ்யசபா சீட் தொடர்பாக தேமுதிகவுக்கு வழங்குவது தொடர்பாக ஜூலை மாதம் நல்ல செய்தி வரும் என்று அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். மாநிலங்களவை சீட் தொடர்பான இந்த சச்சரவு என்பது ஏறத்தாழ முடிவுக்கு வருவதாக தெரிகிறது. ஏனென்றால் தேமுதிக தரப்பில் நாம் பேசும் பொழுது அவர்கள் ஜூலை மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்கள், ஜூலை மாதத்தில் நிச்சயமாக நல்ல செய்தி வரும். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது ஐந்து நாடாளுமன்ற தேர்தல் தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கான அந்த இது வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் சேலத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது நாங்கள் எப்பொழுது கூறினோம் என்று ஒரு அதிரடியான பதிலை அளித்தார். இது தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தலைமையின் இடமே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்தது. இதனைத் தொடர்ந்து விஜயகாந்த், மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய எக்ஸ்தல பதவியில் சத்தியம் வெல்லும் நாளை நமதே என்று போடப்பட்டு அது ஒரு சில மணி நேரங்களிலேயே அந்த ட்வீட் என்பது டெலீட் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த போக்கு என்பது திமுக தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதிமுக தலைமை மூத்த நிர்வாகிகள் தேமுதிக பொதுச் செயலாளரை தொடர்பு கொண்டு பொறுமையாக இருங்கள் என்றும் அது ஒரு பதட்டத்தின் வெளிப்பாடாக, ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக எடப்பாடி பழனிசாமி பேசிவிட்டார். அதனால் நாங்கள் உறுதி அளித்தது போல உங்களுக்கான அந்த ராஜ்யசபா சீட் உறுதியாக தருவோம் என்று உறுதி அளித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் தேமுதிக தரப்பில் நாம் பேசும் பொழுது ஜூலை மாதம் நல்ல செய்தி வரும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.